உலகையே ஆண்ட ஒரு பேரரசர் போர்க்களத்தின் நடுவில் மரண பயமும் குழப்பமும் சூழ்ந்தபோது எப்படி இவ்வளவு அமைதியாக இருந்தார் என்று தெரியுமா? மார்கஸ் ஆரேலியஸ் கண்டுபிடித்த அந்த ரகசியம் இன்று உங்கள் கவலைகளையும் தீர்க்கப் போகிறது. அது என்ன? ஒன்று, உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பவை எவை என அறிதல். உங்களால் மாற்ற முடியாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்துங்கள். உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்கள் மட்டுமே உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளன, மற்றவர்களின் கருத்துக்கள் அல்ல. இரண்டு, உங்கள் எண்ணமே உங்கள் வாழ்க்கை. நமது வாழ்க்கை என்பது நம் எண்ணங்கள் எதை உருவாக்குகிறதோ அதுவே. எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான கண்ணோட்டத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். மூன்று, தடைகளே வழி. The obstacle is the way. முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் விஷயங்களை உங்களை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பாக கருதுங்கள். சவால்கள் உங்களை பலப்படுத்தும் கருவிகள். நான்கு, நிகழ்காலத்தில் வாழுங்கள். கடந்த காலத்தை பற்றிய வருத்தமும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் பயனற்றவை. இந்த நொடியில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். ஐந்து, மற்றவர்களின் விமர்சனங்களை புறக்கணித்தல். யாரோ உங்களைப் பற்றி தவறாக பேசுவதால் உங்கள் தரம் குறைந்து விடாது. உங்கள் நேர்மை உங்களுக்கு தெரிந்தால் போதுமானது. ஆறு, மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உலகில் மாற்றம் மட்டுமே நிலையானது. இழப்புகளையும் மாற்றங்களையும் இயற்கையின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தம் குறையும். ஏழு, ஒழுக்கம் மற்றும் கடமை, செல்ஃப் டிசிப்ளின். ஒரு பேரரசராக இருந்தும் அவர் அதிகாலையில் எழுந்து தன் கடமைகளை செய்தார். சோம்பேறித்தனத்தை தவிர்த்து ஒரு தேனீயைப் போல உங்கள் வேலையில் கவனமாக இருங்கள். எட்டு, Amor Fati, விதியை நேசி. நடக்கும் ஒவ்வொன்றும் ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது. கசப்பான அனுபவங்களையும் தேவையான ஒன்று என்று விரும்பி ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒன்பது, மற்றவர்களுக்கு உதவுங்கள். மனித இனம் சமூகமாக வாழ்வதற்கே படைக்கப்பட்டது. சுயநலமின்றி மற்றவர்களுக்கு உதவுவது உங்கள் மனதிற்கு ஆழ்ந்த அமைதியை தரும். பத்து, மரணத்தை நினைவில் கொள்ளுங்கள். Memento Mori. நாம் அனைவரும் ஒரு நாள் இறக்கப் போகிறோம். இதை பயமாக நினைக்காமல் இருக்கும் காலத்தை பயனுள்ளதாகவும் அன்பாகவும் கழிக்க ஒரு உந்துதலாக கொள்ளுங்கள். இந்த பத்து கொள்கைகளும் உங்கள் வாழ்க்கையை எளிமையாகவும் வலிமையாகவும் மாற்றும். இதில் உங்களுக்கு மிகவும் பிடித்த கொள்கை எது என்பதை கமெண்ட் செய்யுங்கள். இதுபோன்ற தத்துவ தேடல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.